Arunachalam அவர்கள் மிகச்சிறந்த திரைக்கதாசிரியர், மிகச்சிறந்த வசனகர்த்தா, மிகச்சிறந்த பாடலாசிரியர், மிகச்சிறந்த தயாரிப்பாளர், எல்லாவற்றிற்கும் மேலாக மனித நேயம் உடையவர். முதல் முதல் பொண்ணுக்கு இப்போ ராசியான பொண்ணு என்ற படம் நாங்கள் தயாரிக்கும் போது அவர் தான் முதல் பாட்டு எழுத வச்சு, அதுக்கப்புறம் தான் நானே எழுதினேன். மதுரை ராமநாதபுரத்தை ஏரியாவை நான் வாங்கிக்கிறேன், நீ படம் முடித்ததுக்கப்புறம் சொல்லு அப்படின்னாரு. அப்படிப்பட்ட மனித நேயம் உள்ளவர். ஆனால் நாங்கள் படம் பாட்டு ரெக்கார்ட் பண்ணதோடு சரி, படத்தை முடிக்கலை. மிகச்சிறந்த மனிதர். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்பதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது.
எழுத்திலே கதை வசனம் என்று அவர் பெற்ற வெற்றிகள் எளிமைகள் நாடு அறிந்தது, நீங்கள் அறிந்தது. அதைவிட பல துறைகள் சார்ந்தவராக இருந்தும் கூட அவர் பட தயாரிப்பாளர் என்ற நிலைக்கு 50-60 படங்களுக்கு மேல் எடுத்து வெற்றி பெற்ற ஒரு கவிஞர் என்ற வரலாறு, புதிய வரலாறு அவருக்கு மட்டுமே உரியதாக இருக்கிறது. ஒரு கவிஞர், திரைப்படத்துறையிலே விளங்கிய கவிஞர், எல்லையில்லாத புகழ்பெற்ற பெருமைகளுக்குரியவர். ஆனால் அடக்கத்தின் வடிவமாக இருந்த அந்த பெருமைக்குரிய பெருமகன் பட தயாரிப்பாளர் என்ற நிலைக்கும் போய் பலரை உயர்த்தியவர். அவர் இல்லை என்றால் இன்றைக்கு இசைஞானி போன்றவர்கள் நமக்கு இல்லை. அவர் இல்லை என்றால் நம்முடைய இரண்டாவது நிலையில இருந்தால் கூட பாலச்சந்தர் போன்ற பெருமக்களுடைய அடுத்த நிலையில இருந்தால் கூட ரஜினி போன்ற நம்முடைய சூப்பர் ஸ்டார் போன்றவர்களையும் உலகநாயகன் என்று போற்றப்படுகின்ற கமல்ஹாசன் போன்றவர்களை எல்லாம் எப்படி மெருகேற்றி திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தினார் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்தது, நாடறிந்தது. அவர் இழப்பு உண்மையிலேயே திரைத்துறைக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்திய கலை இலக்கியத்துறைக்கே இழப்பாக நாங்கள் கருதுகின்றோம். இதை நாம் எல்லோரும் பகிர்ந்து இந்த துயரத்திலே பங்கு பெற்று நாம் ஆறுதல் அடைவோம். அவருடைய வழியிலே தலைமுறை வளர வேண்டும், அது வெற்றி பெற வேண்டும் என்று அவர் நினைவோடு நினைவை என்றும் நெஞ்சில் நிறுத்தி போற்றுவோம். வாழ்க அவர் புகழ்.
அவருக்கு தமிழ்நாடு திரைப்பட பாடலாசிரியர் சங்க தலைவர் என்கிற முறையிலே எல்லா கவிஞர்கள் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலையும் அவர் குடும்பத்துக்கு வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
panchu arunachalam அவர்களுடைய மறைவு என்பது திரைப்படத்துறைக்கு மட்டுமல்ல, மனிதாபிமானம் உள்ள எல்லோருக்கும் அவருடைய மறைவு என்பது ஒரு பெரிய இழப்பு.
அவரை நான் குழந்தை முதல் அறிவேன். ஆரம்பத்தில் கண்ணதாசன் அவர்களோடு, அவர் கண்ணதாசனுடைய அண்ணனுடைய மகன். அவர் தன்னுடைய திரையுலக வாழ்க்கை மட்டுமல்ல, அவர் ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் பற்றுள்ளவராகவும் இருந்தார் panchu arunachalam அவர்கள். கண்ணதாசன் அவர்கள் கோணிப்புழுவன் கோயபல்ஸ் இந்த நாடகத்தை நடத்திய போது அந்த நாடகத்தின் முழு பொறுப்பையும் ஏற்று மிகச் சிறப்பாக நடத்தியவர் தான் panchu arunachalam அவர்கள். என்னுடைய தந்தையார் சம்பத் அவர்களுக்கும் அவர் மிகவும் நெருங்கியவராக இருந்தார். அவருடைய இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு. அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக்
ஈடு இணையற்ற இசை மேதை ஐயா இளையராஜா அவர்களை திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வச்ச பெருமை அவருக்கு உண்டு. இன்னைக்கு புகழ்பெற்ற திரைக்கலைஞர்களாக இருக்கிற கமலஹாசன், ரஜினிகாந்த் என்ற இருவரும் மேதைகளை கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்த பெருமை மதிப்பிற்குரிய ஐயா பாலச்சந்தர் அவர்கள் இருவரையும் ஒரு மிகச்சிறந்த நடிகராக உருவாக்கியிருந்தாலும் பட்டி தொட்டியெங்கும் கொண்டு போய் சேர்த்து முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன் என்ற இந்த திரைப்படங்களின் மூலம் கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்த ஒரு மாபெரும் படைப்பாளி ஐயா panchu arunachalam அவர்கள். அவர்களை இழந்திருப்பது ஒரு ஈடுகட்ட முடியாத பேர் இழப்பு. அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தாரினுடைய துயரத்தில் நானும் பங்கேற்கிறேன்.
ஒரு நல்ல மனிதர், அதுதான் நல்ல எழுத்தாளர், நல்ல தயாரிப்பாளர், வசனகர்த்தா, கவிஞர். ஸோ இப்படி வந்து எல்லாத்துக்கும் மேலே வந்து யார் போய் அவர்கிட்ட போய் எல்லாரும் வந்து அவர்கிட்ட போகிறது ஒரு அட்வைஸுக்காக தான். ரஜினி சார், கமல் சாரை வச்சு நிறைய படங்கள் எடுத்தது இவர் தான். எங்கள் அப்பா கூட இவர் மேலே வந்து அவ்வளோ மரியாதை வச்சுருந்தாங்க. பஞ்சு, இந்த இண்டஸ்ட்ரியே ஒன்றா வச்சிருக்க ஒரே பையன் நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து பாராட்டுவாங்க. அந்த வகையில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் வந்து நம்மளை விட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு பெரிய இழப்பு தான். ஒரு ஆத்மா சாந்தியிட நான் வந்து அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன், எங்கள் அப்பா வேண்டிக்கிறேன். Thank you.
அந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கு நாங்கள் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே கவிஞர் ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the மெம்பராக மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு குடும்ப அங்கத்தினராக. ஸோ பஞ்சனோட கல்யாணம் எல்லாத்துக்குமே நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். ஸோ என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட ஓப்பனாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன ஒரு கதையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், cinema சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரீயாக நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான அட்வைஸ் ரொம்ப கொடுப்பாரு, ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார்.
இன்ஃபேக்ட் மைக்கேல் மதன காமராஜனுக்கெல்லாம் அந்த படத்தை நான் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் அதுக்கு ப்ரொடக்ஷன் இதையும் நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன். ஃபைனல் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது பஞ்சனை தான் இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற விடிய விடிய அடித்து அந்த படத்தை தீபாவளிக்கு முதல் நாள் காலையில் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டாந்தார். அவ்வளோ ஒரு தைரியசாலியமான ப்ரொடியூசர் நீங்கள் பார்க்க முடியாது. அதேமாதிரி ப்ரொடியூசர்னால் வந்து செட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கவே மாட்டார். உங்கள் பொறுப்பு நீங்கள் பண்ணுங்கப்பான்றாரு. அண்ணே மழை பெய்யுது, ஷூட்டிங் கேன்சல், அப்படியே கேன்சல் ஆச்சா, சரி பரவாயில்ல ஒரு அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்க உட்காருங்க விளையாடலாம் அப்படின்றாரு. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக எதையுமே ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிற ஒரு பர்சனாலிட்டி அவர். அவர் இறந்தது வந்து ஒரு பெரிய இழப்பு. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அவனை இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
cinema வில் எல்லாம் தெரிஞ்சவர் அப்படின்னா ஐயாவை தான் சொல்லணும். யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை இப்படி சரி பண்ணிக்கங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு cinema வில் இருக்கிற அத்தனை பேரையும் தான் சொந்த பிள்ளைகள் மாதிரி நடத்துனவர். என்னுடைய மாமனார் திரு அவினாஷ்மணி அவர்களும் ஐயா அவர்களும் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்ட்ட பணியாற்றினவங்க. அது அவங்க ரெண்டு பேரும் கலந்து பேசும்போதெல்லாம், ஓ இப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்தில் நாம கூட இருக்கிறோமே அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. இவ்வளோ நாள் எல்லார்ட்டையும் நல்லவராகவே இருந்ததில்லை. அவருடைய தனிப்பட்ட அவருடைய அன்பு பாசம் பெரிய வெற்றி.
நம்ம திரைப்பட உலகத்தில் வந்து கதாநாயகன் கதாநாயகி பேர் சொன்னால் எந்த அளவுக்கு பாப்புலரோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய பெயர் பெற்றவர் அமரர் அண்ணன் panchu arunachalam அவர்கள். அவர் திரைப்படத்துறை எவ்வளவோ பெரிய சாதனை பண்ணாலும் அவர் செய்த மிகப்பெரிய சாதனை அண்ணன் இசைஞானி இளையராஜா அறிமுகப்படுத்தியது. அண்ணன் இளையராஜா அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையிலும் எந்த நிலையிலும் தன்னை அறிமுகப்படுத்தி மறக்க முடியாதவர் என்பதுக்கு உதாரணம், நான் பிஸியாக இருந்த காலத்தில் அண்ணன் ராஜா அவர்களை என்னை கூப்பிட்டு, தம்பி நீ பஞ்சனுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, அந்த படத்தை அவரே தயாரித்தார். அப்படி நான் நடித்த படம் தான் புதுப்பாட்டு. அந்த படத்துக்கு நம்ம அண்ணன் பஞ்சனை தான் டைரக்டரு. ஒரு டைரக்டராக, மிகப்பெரிய தயாரிப்பாளராக, கதைவசனத்தாக, கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்களிடம் உதவியாளராக இருந்து திரைப்படத்தில் பல்வேறு சாதனை புரிந்தவர் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அவருடைய இழப்பு tamil திரைப்பட உலகத்துக்கு மட்டுமல்ல, tamil நாட்டுக்கே மிகப்பெரிய இழப்பு. அவரை பிரிந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இர்ரீப்ளேசபிள்னு சொல்லுவாங்க சில மனிதர்கள். இண்டஸ்ட்ரிக்கு வந்து க்ரியேட்டிவாகவும் சரி, ப்ரொடக்டிவாகவும் சரி, எல்லா வகையிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்திருக்காரு. ஒவ்வொரு வருடமும் லெஜெண்ட்ஸ் வந்து we are losing out. அது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். panchu arunachalam சாரோட படங்கள் அதாவது எல்லாருக்கும் தெரியும், பார்க்கும்போது ஒரு கமர்ஷியல் டைரக்டர், ஒரு கமர்ஷியல் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் தான் ஞாபகம் வரும் எல்லா தலைமுறைக்கும். ஸோ அந்த வகையில் பஞ்சு அருணாச்சலம் ஐயா வந்து will never be forgotten, will always be missed by the next generation and in this generation. May his soul rest in peace and my deepest condolences அவங்க ஃபேமிலி.
பஞ்சண்ணனை வந்து நான் முதல் முதலாக திரைப்படத்துறைக்கு வரும்பொழுது ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் முதல் முதல்ல அவரை நான் பார்த்தேன். சிறந்த பாடலாசிரியர், சிறந்த வசனகர்த்தா, சிறந்த தயாரிப்பாளர். அண்ணன் அவர் ரஜினி சாரை வச்சு, கமலை வச்சு, ஏகப்பட்ட பேரை வச்சு நிறைய படங்கள் எடுத்திருக்கிறார். ராஜா அண்ணனை, இளையராஜா அண்ணனை அறிமுகப்படுத்தின ஒரு பெருமை பஞ்சண்ணனுக்கு தான் சாரும். இன்னைக்கு லட்சோப லட்ச ரசிகர்கள் ராஜா அண்ணன் மியூசிக்கை கேட்கறதுக்கு காரணமாக இருந்தவர் பஞ்சண்ணன் தான். அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன்.
கவியரசர் கண்ணதாசன் அவர்களோடு அவர்களின் அண்ணன் மகனாகிய panchu arunachalam அவர்கள் 500க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதிய பெருமான், அதிகமான படங்களை தயாரித்தவர், நிறைய தொழில்நுட்ப கலைஞர்களை அறிமுகம் செய்தவர். மச்சான பார்த்தீங்களான்னு அன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் தமிழ்நாட்டை கலக்க செய்த பாடல்கள் அளித்த இளையராஜா உட்பட பல பேரை அறிமுகம் செய்த வள்ளல் திரையுலகின் மிகப்பெரிய தூண் என்று மறைந்து விட்டார். அன்னாருக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு.